ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க பிலிஸ் எனக்காக. நண்பர்களே, வாங்க வீடியோ உள்ள போகலாம். தஞ்சை பெரிய கோவில் 1000 ஆண்டு அதிசயத்துக்கு இணையான கட்டுக்கதைகளும் உண்மைகளும். தமிழ்நாட்டில் எத்தனையோ கோவில்கள் இருந்தாலும் அவற்றில் தனித்துவமானது தஞ்சை பெரிய கோவில். எத்தனையோ நம்பிக்கைகளும் கதைகளும் இந்த கோவிலை பற்றி உலா வருகின்றன. இந்த கோவிலின் சிறப்புகள் என்னென்ன? ஒட்டுமொத்த இந்தியாவை எடுத்துக்கொண்டாலும் மிக பெரிய இந்து கோவில்கள் தமிழ்நாட்டில்தான் இருக்கின்றன. இந்தியாவில் உள்ள பிரபல இந்து கோவில்களை பட்டியலிட்டால் தமிழகத்திலிருந்து திருவரங்கம் கோவில், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், தாராசுரத்தில் உள்ள ஐராவதேஸ்வரர் கோவில், ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாதசுவாமி கோவில், தஞ்சாவூரில் உள்ள பெருவுடையார் கோவில் ஆகிய கோவில்கள் நிச்சயம் இடம்பெறும். இந்த கோவில்களில் தஞ்சாவூர் பெருவுடையார் ஆலயம் ஒரு தனித்தன்மை வாய்ந்த கோவில். சுமார் 1000 ஆண்டுகள் பழமையான இந்த கோவில் தமிழ்நாட்டிலேயே மிக பெரிய விமானத்தை உடைய கோவிலாக விளங்குகிறது. கி.பி. 850 இல் விஜயாலய சோழன் முத்தரைய மன்னன் ஒருவரை தோற்கடித்து பிற்கால சோழ பேரரசை நிறுவியபோது தஞ்சையை சோழ நாட்டின் தலைநகரமாக ஆக்கினான். இதற்கு பிறகு சுமார் 176 ஆண்டுகள், அதாவது ராஜேந்திர சோழனின் முதல் பத்தாண்டுகள் வரை தஞ்சையே சோழர்களின் தலைநகராக இருந்தது. இந்த 176 ஆண்டுகளில் தஞ்சாவூரில் மிக பெரிய அரண்மனைகளும் கோவில்களும் கட்டப்பட்டன. கி.பி. 1218 இல் தஞ்சை மீது படையெடுத்த மாறவர்மன் சுந்தரபாண்டியன் தஞ்சை முழுமையையும் சோழர்களின் அரண்மனை உட்பட அனைத்தையும் அழித்தான். ஆனால் கோவில்கள் தப்பின. ஆனால் மாலிக்காபூர் படையெடுப்பின்போது கோவில்களும் தாக்கப்பட்டன. இருந்தபோதும் பெருவுடையார் கோவில் பெரும் சேதமின்றி தப்பியது. தஞ்சாவூரில் சோழ பேரரசு மலரும் முன்பே தளிக்குளத்து மகாதேவர் கோவிலும் பிரம்மகுட்டம் கோவிலும் இருந்தன. விஜயாலய சோழன் தலையெடுத்தபோது நிசும்பசூதனி என்ற தேவிக்காக கோவில் ஒன்றை எழுப்பினான். ராஜராஜ சோழன் ஆட்சிக்கு வந்தபோது சோழநாடு வளமடைய ஆரம்பித்திருந்தது. பெரும் செல்வம் குவிய ஆரம்பித்தது. காஞ்சிபுரத்தில் ராஜசிம்ம பல்லவனால் கட்டப்பட்ட கைலாசநாதர் கோவில் ராஜராஜ சோழனை பெரிதும் கவர்ந்தது. அதன் விளைவாகவே தஞ்சையில் ராஜராஜேச்சரம் எனும் பெருங்கோவில் எழுந்தது என தனது இராஜராஜேச்சரம் என்ற நூலில் குறிப்பிடுகிறார்.
குடவாயில் பாலசுப்பிரமணியன். கோவிலை கட்டியது யார்? தஞ்சை பெருவுடையார் ஆலயத்தை ராஜராஜ சோழன்தான் கட்டினான் என்பது பல நூறு ஆண்டுகளுக்கு யாருக்கும் தெரியாது. அதனால் இந்த கோவிலை பற்றி பல கற்பனை கதைகள் வலம் வந்தன. கிருமி கண்ட சோழன் கட்டினான் என ஒரு சிலரும் காடு வெட்டிச் சோழன் கட்டினான் என ஒரு சிலரும் கூறி வந்தனர். 1886 இல் இந்திய தொல்லியல் துறையில் கல்வெட்டியல் துறை துவங்கப்பட்டபோது ஜெர்மனியைச் சேர்ந்த Eugen Julius Theodor Hülshoff Eugen Julius Theodor Hülshoff என்பவர் அந்த பிரிவின் தலைமை கல்வெட்டாய்வாளராக நியமிக்கப்பட்டார். தென்னிந்தியாவில் உள்ள பல கல்வெட்டுகளை படித்து எபிகிராஃபியா இண்டிகா என்ற தொகுப்பு நூலின் பல பகுதிகளை பதிப்பித்தார். அசோகரின் கல்வெட்டுகளை படித்து விளக்கிய இவர் தஞ்சை பெருவுடையார் கோவிலில் இருந்த கல்வெட்டுகளை படித்து அதனை எபிகிராஃபியா இண்டிகாவின் இரண்டாம் தொகுப்பில் விளக்கினார். அப்போதுதான் இந்த கோவிலை கட்டியவன் ராஜராஜ சோழன் என்பது தற்காலத்திற்கு தெரியவந்தது. அதற்கு பிறகு சென்னை மாகாணத்தில் தலைமை கல்வெட்டாய்வாளராக நியமிக்கப்பட்ட வலையத்தூர் வெங்கையா 1892 இல் பதிப்பித்த தென் இந்திய கல்வெட்டுகள் என்ற நூலை வெளியிட்டார். அதில் பெருவுடையார் கோவிலின் கல்வெட்டுகள் தெளிவாக விளக்கப்பட்டிருந்தன. அந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருந்த பாண்டி குலாசினி வளநாட்டு தஞ்சாவூர் கூற்றத்து தஞ்சாவூர் நாம் எடுப்பிச்ச திருக்கற்றளி ஸ்ரீராஜராஜேஸ்வரம் என்ற வாக்கியம் இதை கட்டியவன் ராஜராஜ சோழன் என்பதை ஐயமின்றி உறுதி செய்தது. ராஜராஜ சோழனும் கோவில் கட்டுமானமும். மதுராந்தகன் என்ற உத்தம சோழன் மறைந்த பிறகு ராஜராஜ சோழன் கி.பி. 985 இல் ஆட்சிக்கு வந்தான். இதற்கு பிறகு தஞ்சையில் அமைதி நிலவ ஆரம்பித்தபோது தஞ்சை பெரிய கோவிலை கட்ட ஆரம்பித்தான் ராஜராஜன். இந்த கோவிலின் தலைமை கட்டடக் கலைஞனாக வீரசோழன் குஞ்சரமல்லனான ராஜராஜ பெருந்தச்சன் நியமிக்கப்பட்டான். நித்தவினோத பெருந்தச்சன், இலத்தி சடையனான கண்டராதித்த பெருந்தச்சன் ஆகியோர் இரண்டாம் நிலை கட்டடக் கலைஞர்களாக நியமிக்கப்பட்டனர். தஞ்சை பகுதி மலைகளே இல்லாத சமவெளி பகுதி. ஆகவே இந்த கோவிலுக்கான கற்களை எங்கிருந்து கொண்டுவரப்பட்டன என்பது அடுத்த கேள்வி. புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள குன்னாண்டார் கோவில் பகுதியில் இருந்த குன்றுகளின் கருங்கற்களையே இங்கு பயன்படுத்தியிருக்க வேண்டும். தஞ்சாவூருக்கு தெற்கு தென்மேற்கு திசைகள் தவிர அனைத்து திசைகளும் கால்வாய்களால் சூழப்பட்டுள்ளன.
அந்த திசைகளின் வழியாக கனமான பெரிய கற்பாறைகளை கொணர்த்தல் கடினமானது. மேலும் தஞ்சைக்கு மிக அருகில் கற்பாறைகள் கிடைக்கும் இடம் இந்த பகுதிதான். தவிர தஞ்சை கோவிலில் பயன்படுத்தப்பட்ட கருங்கற்பாறைகள் எந்த வகையைச் சேர்ந்தனவோ அந்த வகை பாறைகள் உள்ள நிலப்பகுதி குன்னாண்டார் கோவில் பகுதி என்கிறார் குடவாயில் பாலசுப்பிரமணியன். இந்த இடம் தஞ்சாவூரில் இருந்து சுமார் 75 கி.மீ. தூரத்தில் உள்ளது. பெருவுடையார் கோவிலின் நுழைவாயில் கேரளாந்தகன் திருவாயில் என அழைக்கப்படுகிறது. இந்த நுழைவாயில் மீது 5 நிலைகளுடன் கோபுரம் ஒன்று உள்ளது. அதற்கு முன்பு தென்னிந்தியாவில் கோபுரங்களை உயரமாக கட்டும் மரபு கிடையாது. முதன் முதலில் உயரமாக கட்டப்பட்ட கோபுரம் இந்த கோவிலின் கோபுரம்தான். இந்த வாயிலுக்கு அடுத்து உள்ளது ராஜராஜன் திருவாயில். இதன் மீது கேரளாந்தகன் திருவாயிலை விட உயரம் குறைந்த கோபுரம் ஒன்று உள்ளது. வாசலுக்கு வெளியில் பிரமாண்டமானது. தஞ்சை பெரிய கோவில் வெறும் கோவில் மட்டுமல்ல, அது ஒரு கலைக்கூடம் என்று சொல்லும் வகையில் மிக அற்புதமான சிற்பங்களையும் அதைவிட அற்புதமான ஓவியங்களையும் கொண்டிருந்தது. ராஜராஜன் காலத்தில் கோவில் முழுவதுமே ஓவியங்களால் நிறைந்திருக்க வேண்டும். ஆனால் தற்போது கருவறை சுற்றறையில் மட்டுமே ஓவியங்கள் உள்ளன. நாயக்க மன்னர்கள் தஞ்சையை ஆட்சி செய்தபோது இந்த ஓவியங்கள் மீது சுண்ணாம்பு பூசப்பட்டு நாயக்கர் கால ஓவியங்கள் வரையப்பட்டன. ஒரு கட்டத்தில் நாயக்கர் கால ஓவியங்கள் சிதைந்து சிறிதளவு சோழர் கால ஓவியங்கள் வெளிப்பட்டன. இதையடுத்து இந்திய தொல்லியல் துறை தொடர்ந்து சோழர் கால ஓவியங்களை வெளிக்கொணரும் பணியில் ஈடுபட்டிருக்கிறது. இந்த கோவிலின் கட்டுமானம் மிக அற்புதமான ஒன்று. ஒரு கல்லுக்கும் மறு கல்லுக்கும் இடையில் எவ்விதமான ஒட்டு பொருளும் பயன்படுத்தாமல் கற்களை மிக நேர்த்தியாக இடைவெளியின்றி அடுக்கி மேலே உள்ள கற்களின் எடையால் அவை நிற்கும்படி செய்யப்பட்டுள்ளன. கோவிலின் கர்ப்பகிரகத்தை பொறுத்தவரை உள்ளே லிங்க திருமேனியை வைத்த பிறகே சுவர்கள் எழுப்பப்பட்டுள்ளன. தற்போது கோவிலைச் சுற்றியுள்ள அகழி, கோட்டைச் சுவர்கள், கொத்தளங்கள் ஆகியவை நாயக்க மன்னர்களால் கட்டப்பட்டவை. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிளிஸ் கெஞ்சி கேட்டுக்கிறேன் நண்பர்களே.